இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு பாரதியாருடைய பாரத சமுதாயம் அப்படிங்கிற கவிதை. இந்த கவிதை பாடப்பட்டதற்கான நோக்கம், பாரதியாருடைய குறிப்பு, இந்த கவிதைக்கான பொருள், இதை அனைத்தையும் இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் UNofficial கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. பாரதியார் பற்றிய குறிப்புகளை பார்க்கலாம். இவருடைய இயற்பெயர் சுப்பையா என்ற சுப்பிரமணியன். இவருடைய காலம் 1882 முதல் 1921 வரையாகும். இவர் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் பிறந்தவர். இவருடைய பெற்றோர் சின்னசாமி ஐயர் மற்றும் லக்குமி அம்மாள். இவரை முண்டாசு கவிஞன், மகாகவி, சக்திதாசன் அப்படின்னு சொல்லி பல சிறப்பு பெயர்களால அழைக்கிறதுண்டு. கவிஞர், செய்தியாளர், எழுத்தாளர், விடுதலை வீரர், சமூக சீர்திருத்தவாதி அப்படின்னு சொல்லிட்டு பல பரிமாணங்கள்ல பணியாற்றி இருக்கிறாரு. இவரது படைப்புகளில் பாஞ்சாலி சபதம், பாப்பா பாட்டு, கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு இதெல்லாம் குறிப்பிடத்தகுந்த நூல்களா சொல்லலாம். சுதேசமித்திரன், சக்கரவர்த்தினி, இந்தியா, சூரியோதயம், கர்மயோகி, தர்மம், பால பாரத யங் இந்தியா போன்ற இதழ்கள்ல இதழ் ஆசிரியரா பணியாற்றி இருக்கிறாரு. தமிழ் கவிதை மற்றும் உரைநடையில சிறப்பான புலமை கொண்டு நவீன தமிழ் கவிதைகளுக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் பாரதியார். தமிழ் மற்றும் தமிழர் நலன், இந்திய விடுதலை, பெண் விடுதலை, சாதி மறுப்பு, சமயம் இவை குறித்து கவிதை மற்றும் கட்டுரை எழுதியதோடு தம் படைப்புகளின் மூலம் மக்கள் மனதில் விடுதலை உணர்வை ஊட்டியவர் பாரதியார். எட்டப்ப நாயக்க மன்னர் இவரது கவித்திறனை பாராட்டி பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார். இந்த பாரதி என்கிற சொல்லுக்கு கலைமகள் அப்படிங்கிறது பொருள். பாரதியார் இந்த கவிதையை எழுதினதுக்கான நோக்கம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சமுதாயம் அப்படிங்கிறது எப்படி உருவாகும் அப்படின்னா, தனி மனிதன், அவனை சார்ந்த குடும்பம், அதை சார்ந்த உறவு முறைகள், ஊர், நகரம், நாடு, இந்த அமைப்பை தான் நம்ம சமுதாயம் அப்படின்னு சொல்லுவோம். இப்படி உருவாகக்கூடிய சமுதாயத்துல பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், ஜாதி பிரிவுகள், சமய சண்டைகள், அடிமைத்தனம், விடுதலை, கல்வி, கலைகள், ஒற்றுமை உணர்வு, மனித நேயம் அப்படிங்கிற பல பிரிவுகள் இருக்கும். ஆனா இது எல்லாத்துலயுமே பொது உடைமைங்கிறது இல்லை. ஆனா பாரதியார் பொது உடைமை சமுதாயத்தை தான் பார்க்க விரும்புறாரு. தன்னுடைய கவிதைகள் மூலமா அதை வெளிப்படுத்தவும் செய்யறாரு. அப்படி தோன்றிய கவிதை தான் இந்த பாரத சமுதாயம் அப்படிங்கிற கவிதை. பாடலை பார்க்கலாம். பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே. 30 கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை, ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை வாழ்க. மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனி உண்டோ? மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனி உண்டோ? இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் எண்ணரும் பெருநாடு, கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தரும் நாடு. மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனி உண்டோ? இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம். தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம். எல்லா உயிர்களிலும் நானே இருக்கிறேன் என்றுரைத்தான் கண்ணபெருமான். எல்லோரும் அமர நிலை எய்தும் நன்முறையை இந்தியா உலகிற்கு அளிக்கும். எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் இந்திய மக்கள், எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் விலை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர்.
இப்படின்னு சொல்லிட்டு பாடுறாரு. பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இந்த சமுதாயம் பொது உடைமை இல்லாம இருக்குது, நான் பார்க்கக்கூடிய சமுதாயம் பொது உடைமையோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புறாரு. அதை தான் தன்னுடைய பாடல்கள்ல வெளிப்படுத்தி இருக்கிறாரு. என்னன்னு பார்க்கலாம். இந்த சமுதாயத்துல 30 கோடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த 30 கோடி மக்களும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற நிலை இல்லாம பொது உடைமை சிந்தனையோட வாழக்கூடியவங்க. இந்த பாரத நாடு ஈடு இணை இல்லாம ஒப்பில்லாத ஒரு நாடா இருக்குது. இந்த பாரத நாடானது இந்த உலகத்துக்கே ஒரு புதுமையான நாடா இருக்குது. அத்தகைய நம்மளுடைய பாரத நாடு எல்லா வளமும் பெற்று சிறப்போடு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறாரு. நம் தேசத்துல வாழக்கூடிய ஒரு மனிதனுடைய உணவு, அவனுடைய உழைப்பு, பொருள், இதை மற்றவன் திருடக்கூடிய நிலை இனிமேல இருக்காது அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஒருவனுடைய மனமும் உடலும் விரும்பப்படுறதை பார்த்து மற்றவர் சிரிக்கக்கூடிய அவல நிலையும் இனிமேல இருக்காது. மனித நேயமற்ற ஒரு வாழ்க்கை இனிமேல் நம்மளுடைய பாரத நாட்டிலையும் நிச்சயமா இருக்காது அப்படின்னு சொல்லி பாடுறாரு. நாம வாழக்கூடிய இந்த பாரத நாடானது எல்லா வளமும் பெற்ற நாடா இருக்குது. சோலைகளும் வயல்களும் நிறைஞ்சிருக்கு. இப்படி இருக்கிறதுனால பழங்களுக்கும் கிழங்குகளுக்கும் தானியங்களுக்கும் குறைவே இல்லாம இருக்குது. அதனால எல்லாருக்குமே எல்லா வளங்களும் கிடைக்கக்கூடியது இந்த பாரத நாடு. இப்படிப்பட்ட வளங்கள் நிறைந்த இந்த பாரத நாடு வாழ்க அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாரு. தனி மனிதனுக்கு உணவு இல்லை அப்படின்னா இந்த உலகத்தையே அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்றாரு. எல்லாருக்கும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும் அப்படிங்கிறது இந்த பாரத நாட்டுல வாழக்கூடிய மக்களுடைய கொள்கையா இருக்கணும். இந்த விதியை நாம செய்வோம், அதோட அந்த விதியை காக்கவும் செய்வோம் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம கடவுளான கண்ணபிரான் எல்லா உயிர்களிலும் நானே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னான். எதுக்காக அப்படின்னா எல்லா உயிர்களிலுமே தெய்வ பண்பு இருக்குது. அதாவது நல்ல குணங்களோட தான் இந்த பாரத நாட்டுல வாழக்கூடிய ஒவ்வொரு உயிர்களும் இருக்குது. நம்மளுடைய பாரத மக்களை பார்த்து மற்ற நாடுகளும் இதை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நம்மளுடைய பாரத நாட்டுல வாழக்கூடிய மக்கள் எல்லோருமே ஒரே குலத்தவர்கள், ஒரே இனத்தவர்கள், எல்லோருமே இந்தியர்கள். அதனால எல்லோரும் சமமானவர்கள் தான் அப்படின்னு சொல்றாரு. நம்மளுடைய நாட்டுல வாழக்கூடிய மனிதன் ஒவ்வொருவனும் இந்த நாட்டுடைய மன்னர்கள் அப்படின்னு சொல்றாரு. இதை எல்லாத்தையும் சொல்லிட்டு இப்படிப்பட்ட பாரத நாடு வாழ்க அப்படின்னு சொல்லி வாழ்த்தி தன்னுடைய கவிதையை முடிக்கிறாரு. இந்த கருத்துக்களோட இந்த பதிவு முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி.